ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி புடலங்காய் கூட்டு பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது யாரெல்லாம் சாப்பிட்லாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற எல்லா விதமான இதையும் நம்ம பார்க்கலாம். இதில் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இது பண்ணிங்க அப்படின்னா கடலைப்பருப்பு ஒரு விசில்லே கொஞ்சம் வெந்துடும். ஓகே, ஸோ இப்போது ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம், கொஞ்சோண்டு வெங்காயம், அதாவது ஒரு வெங்காயத்தில் கொஞ்சோண்டு வெங்காயம் மட்டும் எடுத்துகிட்டு தக்காளியில் பாதி தக்காளி மட்டும் கட் பண்ணி போட்டால் போதும். இதுக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வைக்கணும், ஏன்னா ஒரு விசில் தான் நம்ம வச்சு எடுக்க போகிறோம், ரொம்ப வேகாமல். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நெய், இது வந்து ஆப்ஷன் தான், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப நம்ம பருப்பெல்லாம் வைக்கும்போது இது மாதிரி நெய் சேர்க்குறது ரொம்ப நல்லது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும். சிலருக்கு டேஸ்ட் பிடிக்காதவங்க வந்து போட தேவையில்ல. இது மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கோங்க. இது பெருங்காய கட்டி இருக்குது பார்த்திங்களா, அதை ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வச்சுருக்கோம். அதில் ஒரு ரவுண்ட் மட்டும் எடுத்து போட்டுட்டு ஒரே ஒரு விசில், அதாவது சிம்மில் வச்சு ஒரு விசில் வச்சிங்கன்னா தான் நல்லா ப்ராப்பராக வெந்திருக்கும். இப்போ நம்ம சட்டியை வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் போடுறோம். ஓகே, நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டுட்டு கொஞ்சோண்டு நம்மளோட ஜீரகம் இருக்குது பார்த்திங்களா, அதை போடுறோம். போட்டு முடிச்சுட்டு இது கொஞ்சம் இதானதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஓகே வரமிளகாய் இருக்குது பார்த்திங்களா, அந்த வரமிளகாவை ரெண்டே ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டை நார்மலாக தட்டிட்டு அதை சேர்க்குறோம். பூண்டு சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு பூண்டோட ஒரு இது வந்து எல்லாருக்குமே நல்லது. இதில் சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் போடும்போது பெரிய வெங்காயம் தான் கொஞ்சோண்டு பொடியாக போட்டு சேர்த்துருந்தோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு அதை வந்து சேர்த்துட்டு நம்ம இப்போ இலக்கி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஒரு தக்காளியில் பாதி தக்காளி நம்ம குக்கரில் போட்டோம். மீதி பாதி தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த இதில் போட்டுட்டு கொஞ்சம் இலக்கி கொடுக்கணும். கொடுத்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக கொஞ்சோண்டு உப்பு எடுத்து நம்ம இதில் போட போகிறோம். உப்பு போட்டுட்டு நல்லா இதில் இலக்கி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பர்டிகுலர் மசால் வந்து நம்மளோட புடலங்கால சேரும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் இலக்கி கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நார்மலாக ம மசிஞ்ச ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து என்ன பண்ணலான்னா நம்ம புடலங்காய் நறுக்குனதை இதில் எடுத்து போட்டுடலாம். புடலங்காய் உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை இருக்குது பார்த்திங்களா, அது இருக்கணும். அது ரொம்ப எனர்ஜி தரக்கூடியது. சிலர் வந்து அந்த வெள்ளை ஃபுல்லுமே எடுத்துருவாங்க, அதில் உள்ள கொட்டையை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற பஞ்சு மாதிரி வெள்ளையாக இருக்கும் பார்த்திங்களா, அதை வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மேலே உள்ள தோலையும் ரொம்ப எடுக்க தேவை கிடையாது.
புடலங்காய் வந்து நமக்கு நல்ல ஹெல்த் பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு உணவு. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, பெரியவங்களும் நிறைய பேர் சாப்பிட்லாம். லோ பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க தான் இதை எடுக்க தேவையில்லை. இப்போ மல்லிப்பொடி போட்டிருக்கோம். மல்லிப்பொடி போட்டுட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா பருப்பில் ஆல்ரெடி நம்ம ஒரு ஒரு மிளகா வந்து நம்ம சேர்த்துருக்கோம். ஓகேயா? இதுக்கு உரப்பு கம்மியாக இருக்கும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நார்மலாக இப்படி இலக்கி கொடுங்க. இலக்கி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. இந்த மசாலா ஃபுல்லும் சேரட்டும். இதோட பச்சை ஸ்மெல், அதாவது நம்ம போட்ட அந்த பொடியோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். நார்மலாக சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். ஓகே, இப்போது கொஞ்சோண்டு வந்து நம்ம தண்ணி சேர்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்த புடலங்காய் வந்து வேகிறதுக்காக. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா பருப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து நம்ம இதுக்காக தேங்காய் கரைசல் வந்து தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும் எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் அரைச்சி மிக்சியில் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இது வந்து அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பருப்பு வச்சதை பாருங்கள், அதை எடுத்து பார்க்கும்போது நம்மளோட கடலை பருப்பு அப்படியே இருக்கும். ஆனால் வெந்திருக்கும், ரொம்ப மசியாமல் இருக்கும், இந்த பதத்தில் இருக்கும். அதனால் நம்ம தண்ணி வந்து கம்மியாக வச்சாதான் இந்த பதத்தில் வரும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். இதில் தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஒரு பச்சை தேங்காவை எடுத்து ஜஸ்ட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டதை எடுத்து பார்க்குறோம் வெந்திருக்கான. இது ரொம்ப வேகக்கூடாது, அதாவது உடச்சிங்கன்னா ஒரு புடலங்காய் வந்து ரெண்டாக வரணும். அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து இதில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தேங்காய் கரைசலை ஊற்றிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மூடி வைக்கிறோம். அதில் நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கட்டியான மாதிரி ஆகும். அந்த கட்டியான ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சோண்டு வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து பருப்பு வச்சுருப்போம் குக்கரில். அந்த பருப்பை எடுத்து இதில் நீங்கள் கொட்டிட்டு நல்லா இலக்கி கொடுத்துருங்க. ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இந்த உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் பிளட் ப்ரெஷர் வந்து லோ ஆகும். அதே மாதிரி கோல்டு நிறையா இருக்கிறவங்க இந்த உணவை வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி கூலிங் கண்டென்ட் உள்ள காய் தான் இது. இந்த ஒரு உணவை குழந்தைங்களுக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பூஸ்டப் ஆகும், இம்யூனிட்டி பவர் வந்து டெவலப் ஆகும். இதில் விட்டமின் ஏ அண்ட் சி இருக்குது, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த பர்டிகுலர் காய். எந்த ஒரு உணவை சாப்பிடும் போதும் அதனால் என்ன யூஸ்ன்னு தெரிஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது நம்ம தேங்காய் எண்ணெய் போடுறோம். ஃபஸ்ட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தான் பண்ணோம். ஓகே, இப்போ கடுகு போட்டுட்டு கொஞ்சோண்டு பூண்டு போட்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று மட்டும் போட்டுட்டு அதை வந்து தாளித்து இதில் கொட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதோட டேஸ்ட்டு ரொம்ப எம்மியாக கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி. ஸோ நல்ல சத்து மிகுந்த உணவு, ஒரு நீர் சத்து உள்ளது. சில பேருக்கு வந்து மலம் கழிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கரெக்டாக? அதாவது மோஷன் போகும்போது அவங்க இந்த உணவை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இதே இருக்காது. மலம் வந்து இலகுவாக வந்து போகும். ஓகே, அந்த தன்மை இதில் இந்த புடலங்கால நிறையா இருக்குது. ஓகே, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.